எது நடந்தாலும் அது நன்மைக்கே. நண்பர்களே, ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தனது மகனுடன் வசித்து வந்தார். வாழ்க்கையின் கடினமான காலங்களிலும் அவர் அமைதியாகவும் நேர்மறையாகவும் இருந்தார். எது நடந்தாலும் அது நன்மைக்கே, கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருங்கள் என்று எப்போதும் கூறினார். அவருக்கு ஒரு குதிரையும் இருந்தது. அதை அவர் மிகவும் நேசித்தார். அதை தனது குடும்பத்தில் ஒரு உறுப்பினராகக் கருதினார். ஒரு நாள் குதிரை எங்கோ சென்றது. விவசாயி அதை கிராமம் முழுவதும் தேடினார். ஆனால் எங்கும் அது கிடைக்கவில்லை. கிராம மக்கள் அனைவரும் கூடி விவசாயியிடம் சென்று தங்கள் துயரத்தை வெளிப்படுத்தி, உங்கள் குதிரை தொலைந்து விட்டது, அது மிகவும் மோசமானது, நீங்கள் மிகவும் துரதிருஷ்டசாலி என்றார்கள்.
இதற்கு விவசாயி புன்னகையுடன் கூறினார், நான் என் குதிரையை இழந்தாலும் என்ன நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கும். எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது.
கிராம மக்கள் இதை புரிந்து கொள்ளாமல் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றனர்.
சில மாதங்களுக்குப் பிறகு குதிரை திரும்பி வந்தது.
இந்த முறை அது தன்னுடன் இன்னும் பல காட்டு குதிரைகளைக் கொண்டு வந்தது. கிராம மக்கள் அனைவரும் மீண்டும் கூடி உற்சாகமாக, நீ உன் குதிரையை இழந்தது நல்லதுதான், இப்போது உன்னிடம் இவ்வளவு குதிரைகள் உள்ளன, நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சொன்னார். இதற்கு விவசாயி மீண்டும் பெருமையான தொனியில், இப்போது எனக்கு இவ்வளவு குதிரைகள் இருந்தாலும் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை என்றார். எது நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கும், எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. விவசாயி இதை மீண்டும் புரிந்து கொள்ளவில்லை. தங்கள் வீடுகளுக்குத் திரும்பிச் சென்றார். சிறிது நேரம் கழித்து விவசாயியின் மகன் குதிரை சவாரி கற்றுக்கொள்ளத் தொடங்கினான். ஆனால் ஒரு நாள் அவன் குதிரையிலிருந்து கீழே விழுந்து கால் முறிந்தது.
கிராம மக்கள் அனைவரும் மீண்டும் கூடி, இவ்வளவு குதிரைகளைப் பெறுவது நல்லதல்ல என்று வருத்தத்துடன் கூறினர். இந்த குதிரைகள் மட்டும் இல்லை என்றால் உங்கள் மகனின் கால் உடைந்திருக்காது. நீங்க ரொம்ப துரதிருஷ்டசாலி. என் மகனின் கால் உடைந்திருந்தாலும், விவசாயி மீண்டும் அதையே சொன்னான். ஆனால் என்ன நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கும். நான் கடவுளை நம்புகிறேன்.
கிராம மக்கள் இதை மீண்டும் புரிந்து கொள்ளாமல் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றனர்.
சிறிது நேரத்திற்குப் பிறகு ராஜ்யம் தாக்கப்பட்டது. ராஜாவின் படை பலம் குறையத் தொடங்கியது. அதனால் எல்லா இளைஞர்களும் படையில் சேர்க்கப்படத் தொடங்கினர்.
ஆனால் விவசாயியின் மகன் காயமடைந்ததால் போருக்குச் செல்வதிலிருந்து காப்பாற்றப்பட்டார். கிராம மக்கள் அனைவரும் மீண்டும் கூடி உணர்ச்சி வசப்பட்டு, உங்கள் மகன் போருக்குச் செல்வதிலிருந்து காப்பாற்றப்பட்டான், நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி, ஆனால் எங்கள் மகன் போருக்குச் சென்றதால் நாங்கள் அனைவரும் மிகவும் சோகமாக இருக்கிறோம்.
அவன் திரும்பி வருவானா இல்லையா என்று எங்களுக்குத் தெரியாது என்று கூறினர். கிராமவாசிகள் விவசாயியிடம் கேட்டார்கள், வாழ்க்கையின் கடினமான காலங்களிலும் நீங்கள் அமைதியாகவும் நேர்மறையாகவும் இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதை எப்படிச் செய்கிறீர்கள்? விவசாயி சிரித்துக்கொண்டே, எப்போதும் மகிழ்ச்சியாகவும் நேர்மறையாக இருக்க இரண்டு விஷயங்களை புரிந்து கொள்வது முக்கியம். முதலில், மக்கள் சொல்வதை அதிகம் கவனிக்காதீர்கள், ஏனென்றால் அவர்களின் வார்த்தைகளுக்கு கவனம் செலுத்துவது என்பது உங்கள் மகிழ்ச்சியின் ரிமோட் கண்ட்ரோலை மற்றவர்களிடம் கொடுப்பதாகும். மக்கள் உங்களைப் புகழ்ந்தால் நீங்கள் மகிழ்ச்சியடைவீர்கள். அவர்கள் உங்களைப் பற்றி தவறாகப் பேசினால் நீங்கள் கோபப்படுவீர்கள். மக்கள் சொல்வதை நீங்கள் கவனித்தால் உங்கள் மனம் கலங்கி உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான பணிகளில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். இரண்டாவதாக, எதையும் உடனடியாக நல்லது அல்லது கெட்டது என்று அழைக்காதீர்கள். ஏனெனில் ஒரு புத்தகத்தின் ஒரு வரியை படிப்பதன் மூலம் இதைச் சொல்ல முடியாது. முழு புத்தகமும் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதேபோல் வாழ்க்கையின் எந்த ஒரு சம்பவத்தையும் பார்ப்பதன் மூலம் அது முழு வாழ்க்கைக்கும் நல்லது அல்லது கெட்டது என்று சொல்ல முடியாது. இன்று நல்லதாகத் தோன்றும் சம்பவம் நாளை கெட்டதாகத் தோன்றலாம். இன்று கெட்டதாகத் தோன்றும் சம்பவம் நாளை நல்லதாகவும் தோன்றலாம். இந்தக் கதையில் நாம் பார்த்தது போல, உங்களுக்கு என்ன நடக்கும் என்பது உங்கள் கையில் இல்லை, ஆனால் உங்கள் செயல்கள் உங்கள் கையில் உள்ளன. எனவே உங்கள் செயல்களையும் எண்ணங்களையும் நல்லதாக்குங்கள், மீதமுள்ளவற்றை கடவுளிடம் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் என்ன நடந்தாலும் அது நன்மைக்கே நடக்கும். கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். நண்பர்களே, நம்மைச் சுற்றி பலர் தங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். நான் ஒரு கடினமான நேரத்தை கடந்து செல்கிறேன். ஒருவேளை யாராவது தைரியத்தை இழந்திருக்கலாம், யாராவது தனிமையாக உணரலாம், அல்லது யாராவது தங்கள் பிரச்சனைகளை எதிர்த்து போராடுவதில் சோர்வடைந்திருக்கலாம். ஒருவேளை சரியான நேரத்தில் செய்யப்படும் ஒரு சரியான விஷயம் ஒருவரின் முழு வாழ்க்கையையும் மாற்றிவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால், அது உங்களை ஊக்கப்படுத்தியிருந்தால் அதை பகிருங்கள். யாருக்குத் தெரியும், உங்கள் ஒரு பகிர்வு ஒருவரின் வாழ்க்கையில் வெளிச்சத்தைக் கொண்டு வரலாம், ஒருவருக்கு நம்பிக்கையை தரலாம், அல்லது யாராவது மீண்டும் சிரிக்க ஒரு காரணத்தைக் கண்டுபிடிக்கலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த காணொளியில் சந்திப்போம்.